என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை என் பிள்ளை கட்டாயமாக நீ கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இன்று உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். உன்னுடைய கால்களை செயலிழக்க வைக்க திட்டம் நடக்கிறது. இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வருகிறான் என்றாலே நிச்சயமாக அதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கும். நான் உன் முன்னால் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் பலவிதமான உண்மைகள் நிச்சயமாக மறைந்திருக்கும். நான் மேலோட்டமாக உன்னிடத்தில் சொன்னாலுமே அதன் ஆழத்தை நீ உணர்ந்து கொள்வாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் அப்பன் ஆழமாகவே கருத்தினை உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட எல்லா விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக கவனிக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலுமே இந்த வாழ்க்கையில் அதிகமாக உன்னை சுற்றி நடக்கின்ற கெடுதல்கள்தான் உன் கண் முன்னால் தெரிய வருகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை இழந்து எல்லாவற்றையும் மறந்து இனி எதுவுமே இல்லை என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்துவிட்டாய். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற நேரத்தில் உன்னுடைய கால்களை முடக்க ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை நான் உனக்கு சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையும் ஒவ்வொரு நாளும் உன்னை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரச் செய்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன செய்ய முடியும், அடுத்தது என்னவென்று உனக்கு ஒவ்வொன்றாக உணர்த்தி கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணங்களில் உனக்கு கெடுதலை நினைக்க ஒருவர் யோசிக்கிறார் என்றாலே அவர்களை நான் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் விட்டுவிட மாட்டேன். ஆனால் இப்பொழுது இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு தெரிந்தேதான் நடக்கின்றது. என்ன கருப்பா சொல்கின்றாய், எனக்கு தெரிந்து நடக்கிறதா? ஆமாம் என் குழந்தையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு தெரிந்துதான் நடக்கிறது.
ஏனென்றால் இவர்கள் உன்னோடு இருந்துதான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளும் இவர்கள் செய்கின்ற செயல்களும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு மிக பெரிய கெடுதல்களை நடத்துவதாகத்தான் இருக்கின்றது. என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய சில உண்மைகளும் இன்று வெளிச்சத்திற்கு வரப்போகின்றது. உன்னை நம்பி நீ எந்த விஷயத்தை எல்லாம் இவர்கள் கைகளில் ஒப்படைத்தாயோ அந்த விஷயங்கள் அத்தனையுமே ஒன்றும் இல்லாததாக மாற்றிவிட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை என்பது நீ இவர்களோடு தான் பின்னி பிணைத்து வைத்திருக்கிறாய். இவர்களிடம் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கிறாய். இவர்கள் உனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருப்பார்கள் என்று நம்புகிறாய். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏதாவது ஒரு உதவியை செய்து கொடுப்பார்கள் என்று நீ நினைக்கிறாய். இவர்களும் அப்படித்தான் இத்தனை நாளும் உன்னோடு தான் இருந்தார்கள். உனக்கான நன்மைகளைத்தான் செய்தார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ யோசிக்கும் பொழுதெல்லாம் இதை செய் அதை செய் என்று உனக்கு வழியை காண்பித்து கொடுத்தவர்களும் இவர்கள்தான். ஆனால் இவ்வளவு நாளும் உனக்கு நன்மைகளை செய்தவர்கள் இப்பொழுது உன் கால்களை செயலிழக்கச் செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். எல்லோருமே மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் அவர்கள் ஒரு நிலையை அடைய வேண்டும், அவ்வளவுதானே தவிர ஒருபோதும் அவர்களை விட நீ உயரத்திற்கு சென்றுவிடக்கூடாது, அவர்களை விட நீ நல்ல நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பது எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்க வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நீ உதவியை பெற வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் நீ அவர்களை விட பெரியவர்களாக மாறிவிடக்கூடாது என்பதிலும் அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட விஷயங்கள்தான் உன்னை சுற்றி உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து, வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளை கொடுத்து எந்த நிலையிலும் உன்னை வாழவிடக்கூடாது என்று இவர்கள் முன்பெல்லாம் நினைத்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது எல்லாம் இவர்களின் எண்ணம் என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? இவர்கள் செய்தது எல்லாம் போதும், இந்த நிலையிலேயே இருக்கட்டும், இதற்கு அடுத்த நிலைக்கு இவர்கள் செல்லக்கூடாது என்று நினைத்து விட்டார்கள். அதற்காக அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்ற முயற்சிகள் தான் இவையெல்லாம்.
என்னென்ன முயற்சிகளை எல்லாம் எடுத்திருக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாக மாறி இருக்கிறது தெரியுமா? என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த பிரச்சனைகளும் நீ சந்தித்த சோதனைகளும் ஏராளம். எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நமக்கானதை அடைந்து விட வேண்டும் என்று நீ போராடிய போராட்டங்கள் ஏராளம். இந்த நிலையில் உனக்கு பல உதவிகளையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால் இவர்களின் மீது உனக்கு நன்றி அதிகம். இவர்கள் என்ன சொன்னாலும் எதை செய்தாலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறாய். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் உனக்காக இவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி இருக்கத்தான் செய்கிறது. உனக்காக இவர்கள் செய்த விஷயங்கள் எல்லாமுமே எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷத்தை உருவாக்கத்தான் செய்திருக்கின்றது. ஆனாலும் இப்பொழுது சில காலமாக இவர்களினுடைய நடவடிக்கைகள் அத்தனையுமே உன்னை மிகவும் வெகுவாக பாதித்திருக்கின்றது. இவர்களின் செயல்பாடுகள் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. எதனால் இப்படி ஒரு நிலையை இவர்கள் அடைந்தார்கள் என்று தெரியாமல் தவித்தாயல்லவா? அவர்கள் என்ன நினைத்தார்கள், என்ன செய்தார்கள் என்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, இவர்களினுடைய எண்ணம் என்னவாக இருந்தது தெரியுமா? உன்னை ஓரளவிற்கு மேல் வளரவிடக்கூடாது என்று. ஏனென்றால் நீ வளர்ந்து விட்டால் இவர்களை மதிக்க மாட்டாய் என்கிறார்கள். இவர்களுக்கு எந்த இடத்திலும் நீ மதிப்பு கொடுக்க மாட்டாய் என்று சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எதுவுமே உனக்கு மிக பெரிய அளவில் பாதிப்பினை கொடுக்காதபடிக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெறும்படிக்கு எப்பொழுதுமே சந்தோஷமான விஷயங்களை உனக்கு நடத்தி கொண்டிருந்தது. ஆனால் இவர்கள் சட்டென்று ஒரு நொடியில் அவர்களின் மனதினை மாற்றியதனால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு துன்பங்களை கொடுக்க தொடங்கிவிட்டது. எந்த காரியத்தை எடுத்து வைத்தாலும் உனக்கு அது வெற்றி கொடுப்பதில்லை. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அது உனக்கு நடப்பதில்லை. இதற்கான காரணம் இவர்கள் எந்த அளவிற்கு உனக்கு நம்பிக்கையை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி பயணிக்கச் சொன்னார்களோ, இப்பொழுது அந்த அளவிற்கு அவநம்பிக்கையை கொடுத்து உன்னுடைய கால்களை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். நீ நடக்க முடியாதபடிக்கும் அடுத்தது எதையும் செய்ய முடியாதபடிக்கும் இவர்கள் உன்னை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய கால்களை இவர்கள் தன்னுடைய வார்த்தைகளினால் செயலிழக்கச் செய்திருக்கிறார்கள். நாம் எங்காவது சென்றால்தானே ஏதாவது ஒரு விஷயத்தை என்னவென்று நாம் பார்க்க முடியும். ஆனால் இவர்கள் இது போன்று செய்கின்ற விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கு நடுவிலும் நீ முன்னேற துடிக்கின்ற தருணங்கள் வந்த பொழுதிலும் இவர்கள் உன்னை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். உன்னுடைய கால்களை செயலிழக்கச் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். அதற்கு சிதைக்க வேண்டியது உன்னுடைய மனதை. உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் கொடுத்து விட்டோம் என்றால் உன்னுடைய மனதிற்குள் உனக்கு எதுவுமே நடக்காது என்கின்றது எண்ணத்தை கொடுத்து விட்டோமானால் அதன் பிறகு நீ எந்த ஒரு அடியையும் எடுத்து வைத்து விட மாட்டாயல்லவா? சோர்ந்து ஒரு மூலையில் படுத்து விடுவாயல்லவா? இத்தனை நாளும் இவர்கள் கொடுத்த நம்பிக்கையில் தானே நீ வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் எப்படி அவர்கள் கொடுத்த நம்பிக்கையை பெற்றுக்கொண்டு வலம் வந்தாயோ இப்பொழுது அவர்கள் கொடுக்கின்ற அவநம்பிக்கையையும் நீ பெற்றுக்கொள். இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் மாறுகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவரவர்களுக்கு தகுந்தாற் போலத்தான் அவரவர்களின் சுயநலத்திற்காகத்தான் உனக்கு எதையாவது உதவிகளை செய்திருக்கிறார்களே தவிர ஒருபோதும் உன் மீது அக்கறை கொண்டு இவர்கள் எதையுமே செய்தது கிடையாது. இனி எதுவும் செய்ய போவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இது போன்ற துரோகங்களும் துரோகத்தின் வெளிப்பாடும் எங்கே இருந்து பிறக்கிறது என்று பார்த்தாயா? உடன் பிறந்த உறவானது நிச்சயமாக உன்னை காப்பேன் என்று சொல்லிவிட்டு அதன் பிறகு ஒன்றுமே நடக்காதது போல நடந்து கொண்டிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். நான் சொன்ன விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை விதைத்து உனக்கு எதுவுமே நடக்காது என்று சொல்லி நீ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவிட முடியாதபடிக்கு உன்னுடைய கால்களை ஓரிடத்தில் கட்டி போட நினைத்தது இவர்கள்தான். இவர்களின் எண்ணங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய கால்களை கெட்டி போட நினைப்பவர்கள் உனக்கு எத்தனையோ உதவிகள் செய்தவர்கள் இருந்தாலும் நீ சரியான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் கொடுக்கின்ற இந்த விஷயங்களினால் நீ சோர்ந்து விடக்கூடாது. இப்பொழுதுதான் நீ அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம். இப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க வேண்டிய நேரம்.
இந்த தருணத்தை விட்டுவிட்டால் மீண்டும் முதலிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும். அதனால் அப்பன் சொல் பேச்சு கேட்டு என் பிள்ளை, யாரும் உனக்கு எந்த வார்த்தைகளை சொல்லியும் நீ செய்கின்ற செயலிலிருந்து உன்னை பின்வாங்க முயற்சிகள் செய்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் நீ விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் நீ பின்னே தங்கி விடாதே. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. உன்னுடைய கால்கள் யார் பேச்சையும் கேட்டு நிற்கக்கூடாது. செய்வினைகளை மந்திரம் தந்திரம் வைத்துத்தான் செய்வார்கள் என்று கிடையாது. அவரவர் வார்த்தை ஜாலத்திலேயே செய்து விடுவார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். இனி இந்த வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு எந்த துன்பங்களும் வராதபடிக்கு நீ நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்களை நீதான் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு இருந்து இந்த கருப்பன் உனக்கு துணை நிற்கும் பொழுது இந்த மனிதர்கள் செய்கின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டதும் நான் உன்னிடத்தில் சொல்லாமல் இருந்துவிட முடியுமா? நான் சொன்ன விஷயங்களை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு கருப்பன் சொன்னது போல என் பிள்ளை எப்பொழுதுமே நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை நீ முன்னேற்றி சென்று கொண்டே இரு. முன் வைத்த காலை ஒருபோதும் பின் வைக்காதே. வெற்றி பெற்ற பிறகுதான் இவர்களுக்கு நல்ல பதிலை நீ கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் உன்னை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தார்களோ அந்த இடத்தில் நீ வாழ்ந்து காட்டு. அந்த இடத்தில் நீ நல்லபடியாக வளர்ந்து காட்டு. யாரும் உன்னை தடுக்க முடியாதபடிக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் கருப்பன் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிம்மதியான வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் கொடுத்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை செய்தவர்கள் இப்பொழுது கெடுதலை செய்ய நினைக்கிறார்கள் என்றால் சற்று கவனமாக இரு. இத்தனை தூரம் நீ பட்ட கஷ்டங்கள் நிச்சயமாக இனி வீணாகிவிடக் கூடாது. உன் கால்களை தடுத்து நிறுத்த இவர்கள் செய்கின்ற முயற்சியில் இவர்கள் தோற்றுத்தான் போக வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.